Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு பி போர்டு வந்து 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அது அழகாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி 2 7 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே எதிர்பார்த்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பருமே வந்துருந்தது. ஒரு செம வின்னிங் தான். நம்ம இது ஆல் போர்டு சொல்லும் போது நம்ம 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க, ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தேன். ஏன்னா 3க்கு 7, 7க்கு 3ங்கிற திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பி போர்டு நம்ம நேற்று சொன்ன மாதிரி கண்டிப்பாக நமக்கு 2ஆம் நம்பர் தான் வந்துச்சு. 2ஆம் நம்பர் தான் வரும் நம்ம அதை எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. இதுலேயும் வந்து நமக்கு ஒரு அருமையான வின்னிங் தான். 7 2ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு வின்னிங் தான். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் பக்காவாக எடுத்துருக்கலாம். பட் மிஸ் ஆயிருந்துச்சு. வின் வின் கம்பெனி கொஞ்சம் சொதப்பிருக்கு. பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்ம அந்த தொடர்ச்சி அந்த வாரம் போகாமல் நமக்கு ஃபுல்லாகவே வின்னிங் கொடுத்தோம். பட் இன்றைக்கி நம்ம வந்து இந்த ரெண்டு நம்பர் அழகாக வந்துருச்சு. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டிருந்தால் கொஞ்சம் 1ஆம் நம்பர் அழகாக கணிச்சிருந்துருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த ட்ராவை மத்திய வரைக்கும் நம்ம சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 50-50 இல்லையா, சாரி ஸ்ரீ சக்தியினுடைய குழுக்கள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் 30/7/2024 426வது குழுக்கள். சரிங்களா? அந்த 426வது குழுக்களில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி நம்ம கன்ஃபார்ம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நாளைக்கும் ஒரு கன்ஃபார்ம் ரெண்டு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா ரெண்டு நம்பருமே கண்டிப்பாக இதை ஆடாமல் விட மாட்டாங்க நாளைக்கு. ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா பெண்டிங் சார்ட்டில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் அதான் இருக்குது. அதனால தான் நம்ம அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்துடலாம், வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் 50 ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்னன்னாங்கன்னா 247 247 தான் போன வாரம் ஆடிருந்தாங்க ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த வாரம் நமக்கு என்ன நம்பர் ஆடுவாங்க, அதில் இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்த நம்பர் வந்து 855ன்னு கொடுத்தாங்க. அதாவது 55 தான் நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு கொடுத்தாங்க. 855 தான் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அந்த 855 ட்ரையல் நம்பரை பேச வச்சுக்கிட்டு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் அடிப்பாங்கன்னு பார்ப்போம். அதே மாதிரி போன வாரம் நமக்கு ஸ்ரீசக்தியில் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்ன கொடுத்தாங்கன்னா 247. சரிங்களா? 247 போன வாரம் ஆடினாங்க. இதை வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி என்ன இன்றைக்கி இன்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது, அதாவது 30ஆம் தேதி வந்து 426வது ட்ரா. சரிங்களா? 426வது ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்ப்போம். அதுலேயும் வந்து நம்ம குறிப்பாக ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 721, அதையும் நீங்கள் பார்க்கணும். 721 அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கோ. அதே ட்ராமா நம்பர் 426, 426 தான் நமக்கு ட்ரா நம்பர். சரிங்களா? அதையும் நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கும்போது இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர்னால் நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து எனக்கு இந்த பேட்டர்ன் வைஸாகவும் சரி நமக்கு டேரெக்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 1ஆம் நம்பரை 1ஆம் நம்பர் வர இடத்துல எனக்கு திரும்ப 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தோணுது. ஏன்னா எனக்கு இந்த நம்பர் கொஞ்சம் டவுட் இருக்குது, கண்டிப்பாக இது மேட்ச் பண்ணிடுவாங்கன்ட்டு எனக்கு தோணுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 811ன்னு கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி 811க்கான வாய்ப்புகள் மறுபடியும் இருக்குங்கிறது எனக்கு தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏற்கனவே 812 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க, 819 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு 882ன்னு வேறு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கணக்கில் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன தோணுதுன்னா திரும்ப வந்து பி போர்டில் சி போர்டில் 1ஆம் நம்பரே திரும்ப கொண்டாந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி 1ஆம் நம்பர் கொடுத்தாங்கன்னா வந்து என்ன கணக்குன்னா 321 அப்படிங்கிற நம்பரும் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. 320, 320, 321க்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு 1ஆம் நம்பர் வந்து திரும்ப சி போர்ட்லேயே வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏதாவது உங்களுக்கு கணக்கில் சி போர்டில் மறுபடியும் நம்மளுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? சி போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1ஆம் நம்பர் திரும்ப எனக்கு சி போர்ட்லேயே வந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா எல்லா போர்டுமே ரெண்டு ரெண்டு வச்சுருக்காங்களே, அதில் 1ஆம் நம்பர் மட்டும் ஏன் ரெண்டு வைக்கக்கூடாது? கண்டிப்பாக வைப்பாங்க, வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் சி போர்ட்லேயே கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதாவது உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். 321 கணக்கில் வருது, அதே மாதிரி 811ங்கிற நம்பர் கணக்கில் வருது. அதுதான் எனக்கு வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா ஏற்கனவே 811ங்கிற நம்பர் நமக்கு இங்கேயே ஆடிருந்தாங்க, இந்த ட்ராவலே ஆடிருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். நீங்கள் கணக்கில் வருதான்னு எடுத்துங்க, சும்மா நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நமக்கு நிர்மல் கம்பெனியில் தான் ஆடிருந்தாங்க 811ன்னு. அதை கணக்கு பண்ணி நமக்கு மறுபடியும் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது 811 அப்படிங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சேம் டைம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் நமக்கு அதே 811 அப்படிங்கிற நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? சரிங்களா? அதே தான், இந்த தான் நான் எதிர்பார்க்குறேன். இதே நம்பர் நமக்கு இங்கே எதிர்பார்க்குறோம். இந்த இடத்துல ஒரு 1ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னு ஆல்மோஸ்ட் வச்சாங்க அப்படின்னா 1ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 8 1 1ன்னு வந்துடும். 8 1 1, அதே மாதிரி மேலே 8 1 1. சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா எடுத்துக்கங்கிறதா என்னுடைய கணக்காக இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? இதுக்குள்ளே மேட்ச் ஆகுதாங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தா கரெக்டாக வைக்கணும். 8 0 நிறைய 8 0 1 வந்திருக்கு, 8 0 2 வந்துருச்சு. சரிங்க? அதே மாதிரி 811ங்கிற நம்பர் வரணும் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க 811க்கான வாய்ப்பு 1ஆம் நம்பர் வந்து நம்முடைய சி போர்டில் உட்காரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பருங்க. ஏன் 4ஆம் நம்பர் வருதுன்னா 4 நம்பர் தான் நாளைக்கு வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன் 4 நம்பர் வருதுன்னு கேட்டிங்கன்னா 4ஆம் நம்பருக்கான ஃபேஸ் தாங்க நிறையாவே இருக்குது நாளைக்கு. ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக நாளைக்கு 4 நம்பர் தான் வரணும். ஏன்னா உங்களுக்கு 4 நம்பர் வந்தால் தான் 428ன்னு வரும். 428 தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, 428. சரிங்களா? உங்களுக்கு வருதான்னு பாருங்கன்னா 422ன்னு வந்துருச்சு. நிறைய நம்பர் 428 பேஸ் பண்ணியிருக்கு. 423 எல்லாம் நிறைய நம்பர் இருக்குங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 428 அப்படின்னு நம்பர் எதிர்பார்க்குறோம். நாளைக்கு உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 4 2 8 428. சரிங்களா? நிறைய இடத்துல வருது 428. அந்த 428 தான் நாளைக்கு எதிர்பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு 428க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். 428க்கான ஃபேஸ் கொஞ்சம் இருக்குது. 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா 2ஆம் நம்பர். ஏன் 2ஆம் நம்பர் வருது? 2ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா 7க்கு 2 நடக்கும். அதே சேம் டைம் வந்து 7க்கு 4ன்னு ஆடுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது ரெண்டு நம்பருமே பார்க்கும்போது 2 அல்லது 4. எனக்கு இப்போ முதல் ப்ரையாரிட்டி 4ஆம் நம்பர், 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுக்கிங்க, ஏ போர்டு 2 அல்லது 4 அப்படின்னு கணக்கு வச்சுக்கிங்கன்னு எடுத்துங்க. 4ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். 4 நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 4 நம்பர் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்கக்கூடிய நம்பர். ஏன்னா மாதம் வரைக்கும் நமக்கு எடுக்காத ஒரு நம்பர்னால் அதுதான். 27 ட்ரா இருக்குது. 27 நாள் நமக்கு 4 நம்பர் வரல. நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ட்ராவிலையும் நமக்கு 4 நம்பர் வரல. ஃபஸ்ட்டில் நமக்கு வந்து ஸ்ரீசக்தியில் ஆடினாங்க இல்லையா, அதுக்கப்புறம் ஸ்ரீசக்தி அப்புறம் எப்பயுமே நமக்கு ஆடவே இல்லை 4ஆம் நம்பர். அடுத்து மறுபடியும் ஸ்ரீசக்தியிலையாவது நமக்கு 4ஆம் நம்பர் மறுபடியும் ஆடுறாங்களா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால் மட்டுமே நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 4ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் தான் வரணும், ஏ போர்டில் தான் வரணும், அதுவும் ஸ்ரீசக்தியில் தான் வரணும். ஏ போர்டில் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 428ன்னு வரணும். வந்துச்சுன்னு எடுத்துங்க. சரிங்களா? இந்த 2 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 820, அதாவது 228ங்கிற ஒரு நம்பரும் அதே மாதிரி 428 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப மேட்ச் ஆகுது. ரொம்ப கேட்சிங்காக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கணக்கில் 4 நம்பர் தான் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு 3ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படி வருது அப்படின்னா 623ங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 623க்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 623 சும்மா சாதாரண நம்பர் கிடையாது, நிறைய இடத்துல இருக்குது 623. அது உங்களுக்கு மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க, கண்டிப்பாக அது வராமல் போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். 623க்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பி போர்டில். அதில் ஏதாவது உங்களுக்கு பி போர்டில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு நம்பர் இருக்குது, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி நம்ம வந்து நான் செட்டு நம்பர் கொடுக்குறேன். இதில் இந்த 2 செட்டுமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகிற மாதிரி தெரியுது. அந்த 2 செட்டு என்னங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அந்த தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த 2 செட்டுமே எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படி தான் காமிக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி 2 செட்டில் வந்து நம்ம எந்தெந்த இடத்துல வருதுன்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதாவது ஏ போர்டில் ஒரு செட், ஏசியில் ஒரு செட்டும், ஆமாம் ஏசியில் ஒரு செட்டும் ஏபியில் ஒரு செட்டும் கொடுக்குறோம். சரிங்களா? அது ரெண்டும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 2 செட்டுமே உங்களுக்கு அருமையாக மேட்ச் ஆகும். சரிங்களா? மேட்ச் ஆகும் போகாது. கண்டிப்பாக ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராக உங்களுக்கு நாளைக்கு வின்னிங் நம்பராக மாறும், மாற்றமே இல்லை. 2 செட்டுமே வந்து ஏபிபிசிஏசி தான் கொடுக்க போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய 8ஆம் நம்பர். ஏங்க 8ஆம் நம்பர் கொடுது அப்படின்னா அதான் சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த 2 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்கிறேன் இல்லையா, அது என்ன நம்பருங்கிறது நம்ம கடைசியில் சொல்லிடுறேன். ஏன்னா நான் இப்போ சொன்னால் உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு புரியாது, கடைசியாக சொல்கிறேன். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லிட்டோம், சி போர்டில் 1ஆம் நம்பர் வருதுங்க அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிட்டோம். 1ஆம் நம்பர் என்ன கணக்கு வருதுன்னா 811 அப்படின்னு வரக்கான வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி 321க்கான ஃபேஸும் இருக்குதுங்க. ஏன்னா 3 3 1 3 2 1, அதான் 321. இங்கே பாருங்கள், 3 2 1 321 அப்படிங்கிற கணக்கும். அதே மாதிரி 811 811 811 மேலே இருக்குது. அதே 811 411 நிறையா இருக்குது பாருங்கள். 411 இருக்கா? இதே மாதிரி வர்றதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக அதே சேம் நம்பரு நமக்கு மறுபடியும் ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க, கண்டிப்பாக ஆடுவாங்க. அது மாத கடைசி ஆயிடுச்சு, கண்டிப்பாக 4 நம்பர் வச்சு தீரணும். ஏன்னா 4 நம்பர்லாம் வந்து நமக்கு கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதம் பூராமே பெண்டிங் நம்பரில் வந்து அதிகமாக வைக்காத நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுதான் 27 நாளாக இருக்குது. 24 நாளாக கூட 9 நம்பர் இருக்குது. ஆனால் எல்லாத்தோட அதிகபட்சமாக 4ஆம் நம்பர் தான் 27 நாள் இருக்குது. கிட்டத்தட்ட 27 நாள் நமக்கு ஏ போர்டில் வராமல் நிற்கிது. அதற்கான வாய்ப்புகள் தான் நமக்கு 4 நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 6ஆம் நம்பர். சரிங்களா? 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. 6ஆம் நம்பர் வச்சா என்ன வரும்? 816 618. சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைக்கலாம். ஏன்னா அதுவும் நிறைய நம்பர் இருக்குது நமக்கு, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. 6 1 8 அப்படின்னு 618. அதே மாதிரி 816 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா 316 வந்துச்சு, 716 வந்துச்சு இல்லையா, 312 வந்துச்சு. அதை மாதிரி 612 18 அப்படின்னு வரலாம். இல்லை 816 அப்படிங்கிற மெத்தடு ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னுடைய கணக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதிகபட்சமான நம்பராக இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்போ சி போர்டை இப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் என்னங்க வரும்னா, ஏ போர்டு 4 அல்லது 2, 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 அல்லது 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 அல்லது 6. இப்போ நீங்கள் இந்த ரெண்டு நம்பர் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஏபி ஒரு நம்பரும் ஏசி ஒரு நம்பரும் கொடுக்குறோம். இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏசியில் வந்து நமக்கு ஏபியில் வந்து நமக்கு என்ன வருதுன்னா, சாரி மாற்றிட்டோம். ஏபியில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எஸ் 28. சரிங்களா? 28. ஏசியில் வந்து 41. இது மாதிரி எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நான் அப்படி இங்கே எழுதிடுறேன். ஏசி ஏபி, அதே மாதிரி ஏசி ஏசி. சரிங்களா? இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம்னா 28, செகண்டு 41. சரிங்களா? இது ரெண்டும், இது வந்து ஏசி, இது வந்து பிசி ஏபி ஏபியில் வருது. அதாவது ஏ போர்டில் 2, பி போர்டில் 8, சி போர்டில் வந்து இதில் வந்து ஏ போர்டில் 4, சி போர்டில் உங்களுக்கு 1. இது மாதிரி மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வச்சிருக்கேன்னு பாருங்கள். ஏசியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 4 1ன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஏபியில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அப்போ 2 8ன்னு எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட இதை அப்படியே தூக்கி போட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டுமே அப்படியே வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். ரெண்டு எப்படி செட்டு செட்டாக வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.